நியூ சவுத் வேல்ஸில் வெள்ளப்பெருக்கு உள்ளூர் பல்பொருள் அங்காடிகளை பாதிப்பதால் ஆஸ்திரேலிய வாடிக்கையாளர்கள் பால் பற்றாக்குறையை எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரித்துள்ளது. பால் பொருட்களின் விலைகளும் அதிகரிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் கால்நடைகளின் முழு மந்தைகளும் சேதமாகியுள்ளதாகவும், பண்ணையை செயல்பட வைக்க தேவையான வேலிகள், இயந்திரங்கள் மற்றும் பிற உட்கட்டமைப்புகளும் முற்றிலுமாக சேதமாகியுள்ளதாகவும் பால் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். பால் மற்றும் பால் பொருட்களுக்கு பற்றாக்குறை இருப்பதாக ஈஸ்ட் ஆஸ்மில்க் தலைமை நிர்வாக அதிகாரி எரிக் டான்சி தெரிவித்தார். இது நுகர்வோரை எவ்வாறு பாதிக்கும் என்பதை இப்போது விளக்க முடியாது என்று அவர் கூறியுள்ளார். சமீபத்திய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அதே உற்பத்தியாளர்கள் மார்ச் மாதத்தில் அல்ஃபிரட் சூறாவளியால் பாதிக்கப்பட்டனர். இது வடக்கு NSW உள்ள ஆஸ்திரேலிய பண்ணைகளுக்கு கணிசமான சேதத்தை ஏற்படுத்தியது. மத்திய வடக்கு கடற்கரை பகுதியில் சுமார் 100 விவசாயிகள் வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டும் எரிக் டான்சி, இந்த குழுவில் பாதி பேர் அரை மில்லியன் டாலர்கள் இழப்பை சந்தித்ததாக கூறியுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் மத்திய வடக்கு கடற்கரையை பார்வையிட்டார். மழையால் 5000த்திற்கும் மேற்பட்ட சொத்துக்கள் சேதமடைந்துள்ளதாகவும் 794 வீடுகள் வசிக்க தகுதியற்றவை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.